எனக்கு ரொம்ப பயமா இருந்தது. முதல் மூணு மாசம் பிள்ளைக்கு வந்து அம்மா முகம் தெரியாது, அந்த காதுல சத்தம் கேட்குமே தவிர ஃபிக்ஸ் ஆகாது. மூணு மாசம் தான் முகம் பார்த்து சிரிக்கும். மூணாம் மாசம் முகம் பார்த்து சிரிக்கும் பிள்ளை. அம்மா முகத்தை தான் முதல் முதல்ல பார்த்து சிரிக்கும். லட்சுமி அகர்வால் சொன்னா, மூணு மாசம் ஆனப்புறம் ஒரு நாள் என் பொண்ணு என் முகத்தை பார்த்து சிரிச்சா, நிஜமாவே சிரிச்சா. அந்த நிமிஷம் மாதிரி ஒரு சந்தோஷமான நிமிஷம் என் வாழ்க்கையில இல்லை. இதைத்தான் my life என்று ஒரு புத்தகமாக லட்சுமி அகர்வால் எழுதினார். அந்த புத்தகத்தை நான் படித்தேன் தோழர்களே. எனக்கு திரும்பவும் அதே தான் தோணுச்சு. சில வாழ்க்கைகள்ல எவ்வளவு போராட்டங்கள் இருக்கு, ஆனா அதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் தெரியுமா? அத்தனை போராட்டத்துக்கு பிறகும் கடவுள் கடைசியில் ஒரு ரோஜா பூவை கொடுக்கத்தானே செய்கிறார். இன்றைக்கு நமக்கு ஆயிரம் கஷ்டங்கள் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம், அதில் போராடுகிற மன உறுதி என்கின்ற ஒன்றே ஒன்று இருந்து விட்டால் போதும், அந்த வாழ்க்கையினுடைய நிறைவு பகுதியில் கடவுள் ஒரு ரோஜா பூவை கொடுப்பார். அதுதான் வாழ்க்கை. அந்த நம்பிக்கையை புத்தகங்கள் உங்களுக்கு கொடுக்கும். என்னோட நேரம் கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. நான் ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு முடிக்கலாம்னு நினைக்கிறேன். புத்தகங்கள் நமக்கு என்ன கொடுக்கும்? புத்தகம் பையில இருக்கு, அது நமக்கு எதை கொடுக்கும் என்றால், அந்த பாட்டையே நீங்க பாருங்களேன். புத்தகம் பையிலே புத்தியோ பாட்டிலே, பள்ளியை பார்த்ததும் ஒதுங்கினோம் மழையிலே. கல்வியில ஆர்வமே இல்லாத ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருக்காங்க. அந்த சினிமாவை நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். உயர்ந்த மனிதன் சிவாஜி கணேசன் நடிச்ச ஏவிஎம் படம். அதுல சிவாஜி கணேசன் பெரிய முதலாளி ஆயிடுவாரு, சுந்தரராஜன் அவருக்கே கார் டிரைவரா இருப்பார். இதுதான் அந்த கதை. பள்ளி நாட்களிலே ஏன் கல்வி கசக்கிறது? நிறைய குழந்தைகள் இருக்கீங்க, அதனால நான் கேட்கிறேன், ஏன் கசக்கிறது? ஏனென்றால் சொல்லித் தருகிற ஆசிரியர் எப்படி சொல்லித் தர வேண்டுமோ அப்படி சொல்லித் தரவில்லை, அதனால் கல்வி கசக்கிறது. ஒரு அருமையான ஆசிரியர் கிடைத்து விட்டால் எந்த பாடமும் சுவாரஸ்யமாகிவிடும். எந்த பாடம்? ஒரு ஆசிரியருடைய சக்தி எவ்வளவு மகத்தானது தெரியுமா? தமிழ்நாட்டுல தான் ஒரு டீச்சரை டிரான்ஸ்பர் பண்ணாங்கன்னு சொல்லி அந்த ஸ்கூல் பிள்ளைகள் அத்தனை பேர் கதறி அழுதாங்க. பல பள்ளிகள்ல எங்க வாத்தியார் அனுப்ப மாட்டேன்றாங்க, நாங்களும் கோயில் கோயிலா போறோம். ஆனா சில பள்ளிகளில் பாருங்களேன், அந்த பிள்ளைகளை எப்படி வசீகரிக்க முடிகிறது. ஏனென்றால் ஆசிரிய பணி என்பது வேலைக்காக செய்கிற பணி அல்ல, அது ஒரு பைக்குள்ளே பொருட்களை திணிக்கிற பணி அல்ல, அது ஒரு தீபத்தை தூண்டி விடுகிற ஒரு பணி. ஒரு கவிதை சொல்றேன் கேளுங்க. தீபத்தை வணங்கினர் மக்கள், தீக்குச்சியை வணங்கினான் பித்தன். தீபத்தை வணங்கினர் மக்கள், தீக்குச்சியை வணங்கினான் பித்தன். தீபம் இருக்க தீக்குச்சியை வணங்குகிறாயே என்று பித்தனிடம் கேட்டேன். பித்தன் சொன்னான், எரிவதை விட ஏற்றியது உயர்ந்தது என்று பித்தன் சொன்னான்.
ஆசிரியர் பணி அப்படிப்பட்ட பணி, ஏற்றி விடுகிற பணி அது. இந்த தேசத்தில் தான் மகத்தான ஆசிரியர்கள் இருந்திருக்கிறார்கள். மகாபாரதத்துல ஒரு கதை சொல்ற, படபடன்னு சொல்லிடுறேன், நான் அஞ்சு நிமிஷத்தை முடிக்கணும், சீக்கிரமா சொல்லிடுறேன். துரோணர் என்ற மகத்தான ஆசிரியர், அவருடைய மகன் அஸ்வத்தாமன், அவருடைய மாணவன் அர்ஜுனன். மகன் மீது அவருக்கு பாசம்னா அப்படி ஒரு பாசம், பைத்தியக்காரத்தனமான பாசம் மகன் மீது. ஆனால் மகன் மீது அவ்வளவு பாசம் கொண்ட துரோணர் தான் என்னுடைய மிகச்சிறந்த மாணவன் அர்ஜுனன் என்று சொன்னார். மகன் அவர்கிட்ட தான் படிக்கிறான், ஆனா மகன் சிறந்த மாணவன் சொல்ல அர்ஜுனன் தான். ஏன் சொன்னார்? அதுக்கு ஒரு கதை இருக்கு. ஒரு நாள் அஸ்வத்தாமனும் அர்ஜுனனும் காலையில் எழுந்தார்கள். காலையில் எந்திரிக்கிறதுனா என்னன்னு நம்ம பிள்ளைங்க மறந்துட்டாங்கல்ல இப்போ. காலை என்றால் பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிப்பது. நாலரை மணிக்கு எந்திரிச்சு துரோணர் நதிக்கரைக்கு போறார். ரெண்டு பேரும் பின்னாடியே போறாங்க. துரோணர் தனுர் வேதத்திலிருந்து, அதாவது அம்பு வில், அந்த சாஸ்திரத்திலிருந்து ஒரு பாடலை சொல்லிக் கொண்டே போகிறார். அழகான கவிதை அது. இந்த அம்பு இருக்கிறதே அது ஒரு புறா மாதிரி, இந்த அம்பு இருக்கிறதே அது ஒரு பருந்து மாதிரி, இந்த அம்பு இருக்கிறதே அது ஒரு மீன் கொத்தி மாதிரி. எதை அடைய வேண்டுமோ அதை அது அடைந்தே தீரும். இந்த அம்பு இருக்கிறது அது காலம் மாதிரி, ஏனென்றால் அது நம்மை கடந்து போய்கொண்டே இருக்கும். இந்த அம்பு இருக்கிறது அது ஒரு வாத்து மாதிரி. வாத்து நீரிலே போனாலும் கொஞ்சமும் நனையாமல் போகக்கூடிய சக்தி இருக்கிற வாத்து மாதிரி, எங்கே போனாலும் அந்த இடத்தினுடைய சாயல் தன் மீது விழாமல் போகக்கூடியது அம்பு. இப்படி நீளமா ஒரு கவிதையை சொல்லிட்டே போறாரு. இவங்க ரெண்டு பேரும் கேட்டுட்டே இருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு அது தெரியாது, அவர் சொல்றதை கேட்டுட்டே போறாங்க, அவ்வளவுதான். போயாச்சு. இப்ப சொல்ற ஒரு டெஸ்ட் உங்களுக்கு. இந்த திங்கக்கிழமை காலையில போன உடனே டெஸ்ட் வைப்பாங்களே சில ஸ்கூல்ல, கொடுமையா இருக்கும். அது மாதிரி காலையில போன உடனே டெஸ்ட். என்ன டெஸ்ட்? இவ்வளோ பெரிய குடம் மாதிரி ஒண்ணு ரெண்டு பேர்ட்டையும் கொடுக்குறாரு. அந்த குடத்தை கொண்டு போய் மலை உச்சியில வைக்கிறாரு. கீழே நதி ஓடிட்டு இருக்கு. வெறும் கையில தண்ணி எடுத்து அந்த குடத்தை சே அந்த குடத்துல சேர்ந்து அதை நிரப்பணும். அதுதான் டெஸ்ட். இந்த வெறும் கையில தண்ணி எடுத்து மலை மேல ஏறி குடத்துக்குள்ள விடுறதுக்குள்ள தண்ணி எங்க இருக்கும்? யார் முதல்ல செஞ்சுட்டு வரீங்களோ அவன் தான் சிறந்த மாணவன் சொல்லிட்டு அவர் போய் உட்காந்துறாரு. இவர் ரெண்டு பேரும் எடுக்கிறாங்க, போடுறாங்க, முடியல. கொஞ்சம் கூட குடத்துக்குள்ள தண்ணி போகல. அஸ்வத்தாமன் சோர்ந்து விட்டான், அர்ஜுனனும் சோர்ந்து விட்டான். ஆனால் அர்ஜுனன் யோசித்து பார்த்தான். ஒரு நிமிஷத்துல அவனுக்கு ஒன்று தோன்றியது. எழுந்தான், தன்னுடைய வில்லையும் அம்பையும் எடுத்தான். அங்க தூரத்துல ஒரு தேன் அடை இருந்தது. அதுக்கு மேல அந்த அம்பை செலுத்தினான். அந்த தேன் அடை அறுந்து விழுந்தது. அந்த தேன் அடைக்குள்ளே இருக்கிற தேன் மெழுகை எடுத்து கைகளிலே பூசிக்கொண்டான். கைகளிலே பூசிக்கொண்ட பிறகு தண்ணீரை அள்ளினால் தண்ணீர் அதிலே ஒட்டவில்லை. அதனால் தண்ணீர் கீழே விழவில்லை, அப்படியே கையில நிக்குது. ஓடி போனா குடத்துல விட்டான். இந்த மாதிரி ஒரு பத்து தடவை செஞ்ச உடனே குடம் நிறைஞ்சு போச்சு. ஆசிரியர்கிட்ட வந்தான். ஆசிரியர் சொன்னார், என்ன முடியலையா ரெண்டு பேராலையும்? இல்ல நான் நிறைச்சிட்டேன். எங்க காமிச்சார். உண்மையில நீ நிறைச்சியா? வெறும் கையால. வெறும் கையால தான் நிறைச்சேன். எப்படி செஞ்ச?
அர்ஜுனன் சொன்னான், ஆசிரியரே, முதலில் நானும் முயற்சி செய்தேன், முடியல. ஆனா காலையில் நாம் நடந்து போன போது நீங்கள் ஒரு கவிதை சொன்னீர்கள், அம்பை பற்றி சொன்னீர்கள். அம்பு மீன் கொத்திய மாதிரி, புறா மாதிரி, வாத்து மாதிரின்னு சொன்னீங்க. வாத்து தண்ணீரிலே போகிற போது அதனுடைய உடலிலே நீர் ஒட்டுவதில்லை என்று சொன்னீர்கள். ஏன் வாத்தின் உடலில் நீர் ஒட்டுவதில்லை? ஏனென்றால் அது தானே சுரக்கிற ஒரு மெழுகை உடம்பெல்லாம் தடவி கொள்ளுகிறது. அந்த மெழுகை தடவி கொள்வதனாலே வாத்தினுடைய உடலிலே நீர் ஒட்டுவதில்லை என்பது எனக்கு நினைவுக்கு வந்தது. என்னுடைய கையிலே நீர் ஒட்டக்கூடாது, அப்போதுதான் அதை நான் பிடிக்க முடியும் என்றால் மெழுகை தடவிக்கொள்ள வேண்டும் என்ற புத்தியை நீங்கள் தான் எனக்கு கொடுத்தீர்கள் என்று அர்ஜுனன் சொன்னான். துரோணர் அவனை பார்த்து சொன்னார், அர்ஜுனா, உன் நீ ஒரு மாணவன், உன்னிடம் வருகின்ற ஒரு வார்த்தையை கூட நீ தவற விடுவதில்லை, அதனால் மாணவர்களிலேயே நீதான் ஆகச் சிறந்த மாணவன் என்று சொன்னார். நிறைய மாணவர்கள் இருக்காங்க. மாணவர்கள்னா நாம் ஸ்கூல்ல படிக்கிறவங்க, காலேஜ்ல படிக்கிறவங்களை சொல்லல, நாம் எல்லாருமே மாணவர்கள் தான். ஒவ்வொரு நாளும் வாழ்க்கை நமக்கான பாடத்தை சொல்லிக் கொண்டே இருக்கிறது. அதைத்தான் பட்டுக்கோட்டை எழுதினான், நாளும் ஒவ்வொரு பாடம் சொல்லும் காலம் தரும் பயிற்சி என்று பட்டுக்கோட்டை அது எழுதி. ஒவ்வொரு நாளும் வாழ்க்கை நமக்கு பாடத்தை சொல்லிக் கொடுக்கிறது. அதை சொல்லிக் கொடுக்கிற ஆசிரியர்கள் நம்மை சுற்றி இருக்கிறார்கள். அவர்களுடைய வயதோ, அவருடைய ஜாதியோ, மதமோ, அவர்களுடைய பொருளாதார நிலையோ முக்கியம் இல்லை. ஆனால் யாரோ ஒருவர் ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுக்கிறார். எப்போது நாம் சிறந்த மாணவர்கள் தெரியுமா? நாம் கேட்கிற பாடத்தின் ஒரு வார்த்தையை கூட நாம் சிதற விடவில்லை என்றால் நாம் தான் தலை சிறந்த மாணவர்கள். பெருமக்களே, ஒவ்வொரு புத்தகமும் நமக்கு ஒரு ஆசிரியர். ஒவ்வொரு புத்தகம், ஏன் எல்லா புஸ்தகமுமே நல்ல புஸ்தகம் தானா? கெட்ட புஸ்தகமே இல்லைன்னா உண்டு. புத்தகத்திலே தவறான புத்தகங்கள் உண்டு. கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இந்த திருக்குறளுக்கு நாம படிச்ச பொருள் என்ன? கற்க படிங்க, கசடர உங்களுக்குள்ளே இருக்கிற குற்றங்களை நீக்கிக் கொள்வதற்காக படியுங்கள். ஆனால் அறிஞர் அண்ணா இந்த குறளுக்கு புது பொருள் சொன்னார். கற்க நூல்களை படியுங்கள், கசடர அந்த நூல்களிலே இருக்கிற குற்றங்களை நீக்கிவிட்டு நீங்கள் படியுங்கள் என்று அறிஞர் அண்ணா சொன்னார். தவறான புத்தகங்கள் இருக்கலாம், ஆனால் தவறுகளை நீக்கிவிட்டு அந்த புத்தகங்களை படிக்கிற போது நமக்கு அதிலே ஒரு பாடம் இருக்கிறது. நம்மை சுற்றி தவறான மனிதர்கள் இருக்கலாம், ஆனால் அவர்களுடைய தவறுகளை நீக்கிவிட்டு நீங்கள் அவர்களை பார்த்தால் அவர்களிடமிருந்தும் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது ஏதோ ஒன்று இருக்கிறது.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.